அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக நாம கேட்டா அல்லாஹ் தாலா தருவான். வலா தை அசுமிர் ரௌஹில்லாஹி, இந்த மாதிரி நம்பிக்கை இழக்க மாட்டார்கள். இல்லல் கௌமுல் காஃபிரூன், காஃபிர்கள் தான் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்க மாட்டார்கள். பிரச்சனை என்னன்னு சொன்னா, நாம எது கேட்கிறோமோ அது கிடைக்காதுன்னு சொல்லி நாம அங்க நிக்கிறதே இல்லை. கொஞ்சம் நின்று பாருங்க. ரெண்டு சேலரி இல்லைன்னா வாழ முடியாதுங்க. ஒய்ஃப் சேலரி, கணவன் ரெண்டு பேரும் சம்பாதிச்சாதான் வாழ முடியும்னு சொல்லி நீ பயப்படுற. ஒருத்தருக்கு வாய்ப்பு போனா கூட வாழ முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்க. ஆனா ஒரே கணவனுடைய 25,000 ரூபாய் சேலரியில அழகாக வாழுகின்ற பலர் இருக்கின்றார்கள் இந்த உலகத்துல. அப்ப அது தேவையில்லாத பயம். எப்போ கேட்டாலும் கிடைக்காதுன்னு சொல்லி கேட்கக்கூடாது, அவமரியாதை அல்லாஹ்வுக்கு. யார் இடத்துல நாம கேட்கிறோம், கேட்டா நிச்சயமா கிடைக்கும், நிச்சயமா கிடைக்கும், கிடைக்கிறது. சகோதரர்களே, கணக்குப்படிதான் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொன்னா அப்போ துவாவோட வேலை என்ன? கணக்கு இல்லாமல் கிடைப்பதற்காக தாங்க துவா அல்லாஹ் கொடுத்து இருக்கிறான். துவா ஒரு ஸ்பெஷல் செக்குங்க. மோமினுக்கு என்ன பயம் இருக்கணும்னு தெரியுமா? பாவங்கள் செய்து அந்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்காமல் இந்த உலகத்தை விட்டு செல்வதுதான் ஒரு மோமினுக்கு பெரிய பிரச்சனை. அந்த அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் அல்லாஹ்வுடைய அருளை விட்டு நிராசை அடையக்கூடாது என்ற தலைப்பில் கீழ் bayan கேட்க அல்லாஹ் தாலா நமக்கு வாய்ப்பு தந்துள்ளான். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் நமக்கெல்லாம் தெரிந்த வரலாறு தான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 11 மகன்கள். அதுல அவருக்கு பிரியமானவர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். ஷைத்தான் வந்து அவங்களுடைய சகோதரர்களுடைய உள்ளத்துல பொறாமையை போட்டு அந்த சகோதரர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல பொய் சொல்லி யூசுப் அலைஹிஸ்ஸலாமை கொண்டு போய் கிணற்றுல போட்டாங்க. அதுக்கு பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பிரிஞ்சிட்டாரு. பல வருடங்கள் ஆகிவிட்டது. பிறகு இன்னொரு மகன் புன்யாமீன், அவரும் ஒரு மன்னன் இடத்துல மாட்டிக்கிட்டார். மன்னன் வந்து திருப்பி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்போ இந்த நேரத்துல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகன்களை அழைத்து சொல்கின்றார், போய் யூசுஃபையும் அவனுடைய சகோதரை போய் தேடுங்கள். அப்போ பிள்ளைங்க சொன்னாங்க, தந்தையே, பல வருடங்கள் ஆகிவிட்டது, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் போய் இந்த சகோதரர் வந்து மன்னன்ட்ட மாட்டிக்கிட்டு இருக்காரு, எப்படி நாம கொண்டு வருவது? அப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், லா தை அசு மிர் ரௌஹில்லா, அல்லாஹ்வுடைய அருளை விட்டு நீங்கள் நம்பிக்கை இழக்காதீர்கள். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக நாம கேட்டா அல்லாஹ் தாலா தருவான். வலா தை அசுமிர் ரௌஹில்லாஹி, இந்த மாதிரி நம்பிக்கை இழக்க மாட்டார்கள். இல்லல் கௌமுல் காஃபிரூன், காஃபிர்கள் தான் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்க மாட்டார்கள். என்னங்க இது? துவா கேட்டேன், அல்லாஹ் இடத்துல கேட்டா எனக்கு நம்பிக்கை இல்லை, அதுக்காக நான் காஃபிர் ஆயிடுவேனா? ஆமா. ஏன் நம்பிக்கை இல்லை உங்களுக்கு? மன்னர் இடத்துல நாம கேட்கிறோம், பெரிய மன்னர். ஒண்ணு, எனக்கு எது தேவை இருக்கிறதோ அது செய்யறதுக்கு அல்லாஹ்வுக்கு ஆற்றல் இல்லைன்னு சொல்றோம், அதனால நம்பிக்கை இல்லைங்க. அல்லாஹ்வுக்கு ஆற்றல் எல்லாம் இருக்கு, ஆனா என்னுடைய பிரச்சனை என்ன சொல்லி அல்லாஹ்வுக்கு தெரியல, அல்லது நான் கேட்கறது அல்லாஹ்வுக்கு கேட்கல. ரெண்டாவது விஷயம். மூன்றாவது, அல்லாஹ்வுக்கு இது கொடுக்கறதுக்கு ஆற்றலும் இருக்கு, நான் கேட்டா அல்லாஹ்வுக்கு கேட்குது, ஆனா அல்லாஹ் கஞ்சன் நவுசுபில்லா, அல்லது அல்லாஹ் கொடுக்க மாட்டான், கருணை இல்லாதவன். மூன்றுமே இல்லைங்க. மூன்று சந்தேகங்கள் தானே கேட்கிற நேரத்துல பிரச்சனை என்ன? இல்லைங்க எனக்கு 4th stage cancer, நவுசுபில்லா, அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், எனக்கும் காப்பாற்ற வேண்டும், கேட்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் அல்லாஹ் தாலா கேன்சர் நோயை விட்டு காப்பாற்ற வேண்டும். எனக்கு 4th stage கேன்சருங்க, நான் அழகு இல்லை, எனக்கு மாப்பிள்ளை கிடைக்காது, நான் ஏழை, என்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாது. நீ ஏழைப்பா, உன்னுடைய முகம் சரியில்லை, அல்லது நோய் இருக்கு, டாக்டரால முடியாது, ஆனா அல்லாவால் முடியாதா? நிச்சயமாக முடியும், கேட்டு பாரு. அங்கதான் மாட்டிக்கிட்டோம். இல்லைங்க முடியாது. அப்ப அல்லாவுக்கு முடியாதுன்னு சொல்றவன் யாரு? காஃபிர் ஆயிடுச்சே. சரி, அல்லாவால் முடியும், ஆனா என்னுடைய பிரச்சனை அல்லாவுக்கு போய் சேருதா? ஒவ்வொரு பிகுல்லி ஷையின் அலீம், ஒவ்வொரு விஷயமும் அல்லாஹ்வுக்கு தெரியும். அது நம்பலன்னு சொன்னா காஃபிர். மூணாவது என்ன? அல்லாஹ் கருணை உள்ளவன் கருணை இல்லாதவனா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அவன் அர் ரஹ்மானாக இருக்கிறான், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற ரஹீமாக இருக்கின்றான். அப்போ இந்த மூன்று சந்தேகங்கள் யாருக்கு வரும்? காஃபிருக்கு தான் வரும். மோமின் இந்த மூன்று நம்பிக்கைகள் கொண்டு இருந்தால் எது எல்லாம் அவன் கேட்கின்றானோ அந்த பொருள்கள் எல்லாமே அவனுக்கு கிடைக்கும். எதை விட்டு அவன் பயப்படுகின்றானோ அந்த விஷயங்கள் அவனுக்கு நடக்காது.
நாம ஏங்க அல்ல, நாம எது கேட்கணும் ஒரு விஷயத்த? நீங்க உங்களுக்கு என்ன வேணும் காஷிஃப்? பணம் வேணும். ஏதாவது ஒன்று கேட்குறீங்கல்ல, எதுக்காக கேட்குறீங்க? உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆவதற்காக கேட்குறீங்க. புரியுதாங்க? அப்போ நீங்க நினைக்கிறீங்க இது இருந்தா என்னுடைய தேவை பூர்த்தி ஆயிடும்னு சொல்லி. ஆனா நீங்க கேட்கறது அந்த பொருளா இல்ல உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகணும்னு சொல்லி கேட்குறீங்களா? நீங்க கேட்ட பொருள் கொடுக்காவிட்டாலும் அல்லாஹ் தாலா உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து விடுவான். புரியுதா? நிச்சயமாக நடக்கும். கேட்டு பாருங்க. பிரச்சனை என்னன்னு சொன்னா, நாம எது கேட்கிறோமோ அது கிடைக்காதுன்னு சொல்லி நாம அங்க நிக்கிறதே இல்லை. கொஞ்சம் நின்று பாருங்க. இன்டர்வியூக்கு போறோம், 100 பேர் போயிருக்கோம், 10 வேலை வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அங்கே யாரெல்லாம் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். தைரியம் உள்ளவன், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை உள்ளவன், பா 10 பேருக்கு கிடைக்கிறதுப்பா, அப்ப 10ல நான் இருக்கலாமே. நிராசை அடைந்தவன், நம்பிக்கை இல்லாதவன் 10ல 90 பேருக்கு வேலை கிடைக்கும்னு சொன்னா அவன் போயிடுவான். ஏன் போற? 10 பேருக்கு கிடைக்காதா? அவ்வளோ நேரம் நான் நின்று எனக்கு கிடைக்கல, நான் நின்றதே வேஸ்ட் ஆயிடும்னு சொல்லி வருகின்ற வாய்ப்புகளை விடுகின்றான். இன்னொரு பயம், எனக்கு போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுவான், என்னுடைய மானம் போயிடும், என்னுடைய ஜாபு போயிடும். பயம் வேண்டாம். எதுக்கு பயப்படுறோம்? இது நடந்துச்சுன்னா எனக்கு வாழ்க்கை கஷ்டமாயிடும்னு சொல்லி பயப்படுறோம்ல. அது நடந்தாலும் பிரச்சனைகள் வந்து கூட வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க பல ஆயிரக்கணக்கானவர்கள். எதெல்லாம் நினைச்சு நீ பயப்படுறியோ, இது நடந்துச்சுன்னா என்னால வாழ முடியாதுன்னு சொல்லி நீ நினைக்கிறையோ, உன் கண்ணுக்கு முன்னால் லட்சக்கணக்கானவர்கள் அந்த பிரச்சனைகளில் இருந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். 2 சேலரி இல்லைன்னா வாழ முடியாதுங்க. ஒய்ஃப் சேலரி, கணவன் 2 பேரும் சம்பாதிச்சாதான் வாழ முடியும்னு சொல்லி நீ பயப்படுற. ஒருத்தருக்கு வாய்ப்பு போனா கூட வாழ முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்க. ஆனா ஒரே கணவனுடைய 25,000 ரூபாய் சேலரியில அழகாக வாழுகின்ற பலர் இருக்கின்றார்கள் இந்த உலகத்துல. அப்ப அது தேவையில்லாத பயம், இது நிராசை கூட தேவையில்லாதது. ஆகையினால் அல்லாஹ் இடத்துல இந்த 3 நம்பிக்கைகள் வைத்து கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்களே. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எந்த அளவுக்கு இந்த 3 நம்பிக்கைகள் அதிகமாக இருக்கிறதோ அவ்வளவு சீக்கிரமா நீங்க கேட்கறது உங்களுக்கு கிடைக்கும். என்ன நம்பிக்கை அது? நான் எது கேட்கிறேனோ அதெல்லாம் கொடுக்கறதுக்கு அல்லாஹ் இடத்துல ஆற்றல் இருக்கிறது. இரண்டாவது என்ன, நான் கேட்டா அல்லாஹ்க்கு கேட்கும். மூன்றாவது என்ன, என்னுடைய இறைவன் கருணை உள்ளவன், எத்தனை தடவை கேட்டா கூட கொடுக்கக்கூடிய அருளாளன். இந்த மூன்று நம்பிக்கை எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். இதே விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உதுஉல்லாஹ், அல்லாஹ் இடத்துல கேளுங்க, வஅன்தும் மூகினூன பில் இஜாபதி, நீங்கள் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற நம்பிக்கை உள்ளவர்களாக கேட்டு பாருங்கள். எப்போ கேட்டாலும் கிடைக்காதுன்னு சொல்லி கேட்கக்கூடாது, அவமரியாதை அல்லாஹ்வுக்கு. யார் இடத்துல நாம கேட்கிறோம், கேட்டா நிச்சயமா கிடைக்கும், நிச்சயமா கிடைக்கும், கிடைக்கிறது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் 100க்கு மேல் வயதாகிவிட்டது, 100 வயதுக்கு மேல ஆயிடுச்சு, குழந்தை இல்லை. ஒரு நாள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அறை இருந்தது. அங்க வந்து அவங்க வணங்குவாங்க, ஒரு சின்ன பள்ளிவாசல் போல, பள்ளிவாசல்ல ஒரு சின்ன ரூம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தாய் வேண்டிக்கிட்டாங்க, குழந்தை பிறந்தா உன்னுடைய பாதையில நான் விட்டுருவேன். அப்போ பிறந்தது பெண் குழந்தை. அப்போ பள்ளிவாசல்ல ஒரு இடம் கொடுத்துட்டாங்க மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு. எப்போ எல்லாம் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் வருகிறாரோ அவர் வந்து பார்க்கிறாரு, உணவு இருக்கு, பழங்கள் இருக்கு. அந்த பழங்கள் அந்த சீசன்ல இருக்காது, மேலும் அந்த ஊர்ல அந்த பழங்கள் இல்லை, யாருமே உள்ள கொண்டு வரல, மரியம் அலைஹிஸ்ஸலாம் வெளியில போகல. எப்படி வந்துச்சு? இந்த காலத்துல தான் நமக்கு வந்து சீசன் இல்லாத ஃப்ரூட் எல்லாம் கிடைக்கிறது, மற்ற ஊர்ல இருந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் நடக்கிறது. அந்த காலத்துல அது எதுவுமே இல்லை. அப்போ அங்கே அந்த பழங்கள் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. கேட்டார், யா மரியமு, மரியமே, அன்னாலக்கி ஹாதா, இது எங்கேருந்து உனக்கு வந்துச்சு? காலத் ஹுவ மின் இந்தில்லாஹ், இது அல்லாஹ்கிட்டேருந்து வந்தது. இன்னல்லாஹா, நிச்சயமாக அல்லாஹ், யர்சுகு தருகின்றான், மை யஷாவு யாரை நாடுகின்றானோ, பிகைரி ஹிசாப் கணக்கில்லாமல் தருகின்றான். கணக்கில்லாமல் தருகின்றான் என்றால் என்ன? இப்போ நான் வந்து என்கிட்ட காசு இருந்தா, 200 ரூபாய் இருந்தா, அந்த 200 ரூபாய் எடுத்துட்டு போய் நான் மார்க்கெட்டுக்கு போனா அந்த மார்க்கெட்டில் அந்த நேரத்தில் ஆப்பிள் இருந்தாதான் ஆப்பிள் வாங்க முடியும். இது கணக்கு. அனைவருக்கும் அல்லாஹ் தாலா கணக்கின்படி தருகின்றான். ஆனால் அவன் நாடினால் இந்த கணக்கெல்லாம் எடுத்து அல்லாஹ் தாலா தருவான். இந்த விஷயத்தை சொன்ன உடனே இதான் நிஜம், இதான் நிஜம். இதுக்காக தான் துவா இருக்கு. சகோதரர்களே, கணக்குப்படிதான் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொன்னா அப்போ துவாவோட வேலை என்ன?
கணக்கு இல்லாமல் கிடைப்பதற்காக தாங்க துவா அல்லாஹ் கொடுத்து இருக்கிறான். துவா ஒரு ஸ்பெஷல் செக்குங்க. அது உங்களால் முடியாதது எல்லாமே என்னால முடியல, அல்லாட்ட இருந்து கேட்டா கிடைக்கும். அதான் பவர். துவாவுடைய பவரே தெரியாம துவா கேட்டுட்டு இருக்கிறோம் நாம. புரியுதா? அப்போ ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார், கணக்கெல்லாம் வேண்டாம், நான் கேட்டா நீ தருவ. அப்போ ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார். எப்படி கேட்டார்? இஸ்நாதா ரப்பஹு நிதாஅன் ஹஃபியா, மெல்லமான சத்தத்துடன், தாழ்ந்த சத்தத்துடன் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் துவா செய்கிறார். ஏன் தாழ்ந்த சத்தம்? அல்லாஹ் எனக்கு கூட அல்லாஹ் சொன்னா கூட அல்லாஹ் கேட்பான். என்ன கேட்டார்? ரப்பி, என்னை படைத்து ஆள்பவனே, இன்னி வஹனல் அஸ்மு மின்னி, என்னுடைய எலும்புகள் பலவீனமாகிவிட்டது. வஷ்தாலர் ராசு ஷைபா, என்னுடைய தலைமுடி வெள்ளையாகிவிட்டது. என்ன சொல்ல விரும்புகிறாரு? இந்த வயசுல குழந்தை பிறக்காது. வலம் அக்கும், நான் இருந்ததில்லை. பிதுஆஇகா, உன்னிடத்தில் கேட்டு, ரப்பி என்னை படைத்து ஆள்பவனே, ஷகியா, நிராசை அடைந்தவன் நான் இருந்ததே இல்லை. எப்போ எல்லாம் நான் கேட்டேனோ நீ எனக்கு கொடுத்த, இப்போ நான் உன்னிடத்தில் கேட்கின்றேன், எனக்கு பிள்ளை தா என்று கேட்ட உடனே துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. புரியுதாங்க? புரியுதா? அப்போ கேட்கிற நேரத்தில் நம்பிக்கை இருந்தால் பல பயன்கள் இருக்கு. ஒன்று, நாம காஃபிர் ஆக மாட்டோம். காஃபிர் ஆகிறதுக்கு முதல் காரணம் என்ன தெரியுமா? அந்த நம்பிக்கை இல்லாததின் காரணமாக. நாம ஷிர்க் செய்ய மாட்டோம். ஷிர்க் செய்யறதுக்கு பெரிய காரணம் என்ன? நான் கேட்டேன் கிடைக்கல, அந்த சேர்கிட்ட போய் கேட்கலாமா இப்போ, இல்லை அந்த குரங்கிட்ட போய் கேட்கலாமா, இல்லை அது கேட்கலாமா இது கேட்கலாமான்னு சொல்லி அந்த நிராசை தான் காரணம் ஷிர்கு. காஃபிர் ஆகிறதுக்கு காரணமும் அந்த நிராசை தான். இன்னொன்னு, அல்லாஹ்வின் மீது இந்த நிராசையுடைய பழக்கம் இருந்தால், நம்பிக்கை இழக்கின்ற பழக்கம் இருந்தால் தான் சூசைட் நடக்கும், தற்கொலை நடக்கும். தற்கொலை ஏன் செய்கிறாங்க? அவங்க ஒரு விஷயம் இருந்தாதான் என்னுடைய வாழ்க்கை இருக்கும்னு சொல்லி தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. அது கிடைக்கல, அதனால தற்கொலை செய்கிறாங்க. அவங்க நினைச்சு பார்க்கணும், சரி அது கிடைச்சிச்சு, என்னுடைய 2 கிட்னி எல்லாம் எடுத்துட்டா என்னுடைய நிலைமை என்ன ஆகும்? இது எனக்கு வேணும், இது எனக்கு வேணும்னு சொல்லி கேட்குறோம். இது இல்லைன்னா என்னால் வாழ முடியும். இதுனா மொபைல் நினச்சிக்காதீங்க, ஏதோ ஒன்று, இது இல்லைன்னா என்னால் வாழ முடியாது, இது இல்லைன்னா சரி இது கிடைச்சிச்சு, அல்லாஹ் தாலா என்னுடைய கண் பார்வை எடுத்துக்கிட்டா வாழ முடியுமா? கைகள் இல்லைன்னா வாழ முடியுமா? உயிர் போயிடுச்சுன்னா பைத்தியத்தனமானது. இரண்டாவது, ஏதாவது ஒரு பயம் இருக்கும்.
நான் மாட்டிக்கிட்டேன், ஜெயிலில் போட்டுருவாங்க, 20 வருஷம் நான் ஜெயிலுக்கு போயிட்டேன்னா என்னுடைய பிள்ளைகளோட நிலைமை என்ன ஆகும்? ஸ்கூல் ஃபீஸ் கட்டலைன்னா அவங்க நிலைமை என்ன ஆகும்? மடையா, அந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கை அல்லாஹ் தாலாவுடைய பொறுப்புல இருக்கு. நீ வெறும் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். நீ ஜெயிலுக்கு போய் 5 வேளை தொழுது அல்லாஹ் இடத்துல அல்லாஹ் என் பிள்ளைகள் வந்து நான் இருக்கிற வரைக்கும் நான் உங்களுக்காக செலவு பண்ணிட்டு இருந்தேன், இப்போ நான் அங்கே இல்லை, உன்னுடைய பொறுப்பில் என்னுடைய பிள்ளைகள் இருக்கின்றார்கள் என்று நீ துவா செய். நீ சிபிஎஸ்சியில் அவங்களுக்கு படிக்க வச்சு அவங்களுக்கு கிடைக்கின்ற வேலையை விட அவங்க கார்பரேஷன் ஸ்கூல்ல படிச்சு அப்துல் கலாமாக வருவாங்க, வந்து இருக்கிறாங்க. ஏன் இந்த நிராசை? தற்கொலை தேவையா? புரியுதாங்க? சில பேர் வந்து தவறு செஞ்சிருவாங்க, பெரிய பாவங்கள் செஞ்சிருவாங்க, அது மக்களுக்கு தெரிஞ்சிரும். இந்த பாவம் மக்கள் எல்லாமே என்னை பற்றி தவறாக பேசுற உலகத்துல நான் வாழ வேண்டுமா, அதுக்காக நான் தற்கொலை செய்கிறேன். மக்கள் என்னை பற்றி தவறாக பேசி, ஆனால் என்னை படைத்து ஆள்பவன் அல்லாஹ் தாலா என்னை மன்னித்து விட்டால் அது போதும் எனக்கு. தவறு செஞ்சிட்டோமா, ஆனா உயிர் போகல, தௌபா செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அவங்க என்னை பற்றி தவறாக பேசிக்கொண்டே இருக்கட்டும், ஆனால் நான் அல்லாஹு தாலா இடத்துல அல்லாஹ் என்னை படைத்து ஆள்பவனே, அல்லாஹும்மா சல்லி அலா சையீதினா முஹம்மதின் வ அலா அலி சையீதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம், என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் உனக்கு மாறு செய்திருக்கிறேன், தவறுகள் செய்திருக்கிறேன், பாவங்கள் செய்திருக்கின்றேன். உண்மையான மனமுடன் உண்மையான கை சேதத்துடன் உன்னிடத்தில் நான் பாவ மன்னிப்பு தேடுகின்றேன், ரஹ்மானே என்னை மன்னிப்பாயாக, வசல்லல்லாஹு அலா சையீதினா முஹம்மதின் வாலிஹி வாஸ்ஹாபி அஜ்மயின் என்ற முழுமையான இஸ்திக்ஃபார் செய்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மன்னித்து விட்டான். அல்லாஹ் மன்னித்ததற்கு பிறகு யார் வேணாலும் என்னை பற்றி என்ன வேணாலும் பேசட்டும், எனக்கு பிரச்சனை இல்லை. ஒரு மோமினுக்கு என்ன பயம் இருக்கணும்னு தெரியுமா? பாவங்கள் செய்து அந்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்காமல் இந்த உலகத்தை விட்டு செல்வதுதான் ஒரு மோமினுக்கு பெரிய பிரச்சனை. அது நடக்கல இல்ல, அல்லாஹ் எனக்கு வாய்ப்பு கொடுத்துட்டான் இல்ல, பெரிய பெரிய பாவங்கள் இருந்தா கூட நான் வந்து பாவ மன்னிப்பு கேட்டுட்டேன்ல, அது பிறகு மக்கள் ஏதாவது பேசிட்டு போகட்டும், நல்லதுதான். அவங்க என்கிட்ட சிரிச்சு பேசினாதான் நான் அல்லாவை விட்டு அவங்கள்ட்ட வர்றேன். அவங்கெல்லாம் எனக்கு திட்டினாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் இன்னும் நிறைய நாள் நான் அல்லாஹ் கிட்ட உட்கார்ந்துட்டு இருப்பேன். புரியுதாங்க? அந்த வாழ்க்கை தாங்க வேணும் நமக்கு.
இந்த மக்கள் தாங்க டிஸ்ட்ராக்ஷனு. அவன்கிட்ட பேர் வாங்கணும், இவன்கிட்ட பேர் வாங்கணும்னு சொல்லி என்னுடைய தொழுகைகள் எல்லாம் நான் வீணாக்குகின்றேன். இந்த bayan வந்து ரைஹான் எனக்கு பாராட்டுவார் சொல்லி ரைஹானுக்காக bayan பண்ணி நான் அல்லாட்டேருந்து என்ன சவாபு கிடைக்கணும் அந்த சவாபை விட்டுடுறேன். ஆனா ரைஹான் வந்து எனக்கு மோசமானவன் நினைச்சுக்கிட்டு ரஹ்மான் எனக்கு நல்லவன் நினைச்சிருந்தா அது போதுமே எனக்கு. ரைஹானுக்காக நான் வணங்க மாட்டேன், நான் ரஹ்மானுக்காக வணங்கிட்டு இருப்பேன். புரியுதாங்க? அப்ப நம்ம சூசைட் செய்ய மாட்டோம். யாருக்கு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இருக்கிறதோ அவங்க வந்து மற்றவங்கள்ட்ட போய் கையை நீட்டி அவங்க இப்போ வந்து இந்த மேனேஜர்கிட்ட இவர் நல்ல பேர் வாங்கிட்டாருன்னா இவருக்கு பதவி கிடைச்சிரும், எனக்கு பதவி கிடைக்காது, எனக்கு பதவி கிடைக்கலன்னா எனக்கு சேலரி கிடைக்காது, இந்த தப்பான கணக்குகள் எல்லாமே போயிடும். யாரிடத்துல அதிகமாக துவா கேட்கிற பழக்கம் இருக்கிறதோ அவங்க இந்த மாதிரி பாலிடிக்ஸ் செய்ய மாட்டாங்க. பாலிடிக்ஸ் செய்யறவங்கள்ட்ட நீங்க பாருங்க, அவங்கள்ட்ட நிறைய நேரம் துவா கேட்கிற பழக்கம் இருக்காது. வைசி வருசா. புரியுதாங்க? ஆகையினால் பேச போனால் இதை பற்றி 5 மணி நேரம் குறைந்தபட்சம் பேசலாம். ஆனால் எது நாம கேட்டோமோ, என்ன நாம கேட்டோம்? அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இருக்கணும். நான் எந்த அளவுக்கு பாவம் செஞ்சிருந்தா கூட என்னுடைய இறைவன் நான் தௌபா செய்தால் ஏற்றுக்கொள்வான். நான் கேட்கறது எல்லாமே அல்லாஹ் தாலா தருகின்றான். என்னுடைய வாழ்க்கையில நான் பார்த்து இருக்கிறேன் பல நபர்கள், ஒன்றில்ல, இரண்டல்ல, மூன்றில்ல, நாலு இல்ல, அவங்கெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில பெரிய லாஸ் ஆயிடுச்சு, தப்பான மனிதனுடன் திருமணம் ஆகிவிட்டது. இப்படியெல்லாம் யாருடைய வாழ்க்கை இருந்ததோ அவங்க அல்லாஹ் கேட்டாங்க. அல்லாஹ்ட்ட கேட்டதின் காரணமாக இன்று அவங்களுடைய வாழ்க்கை மாறிவிட்டது. எந்தெந்த விஷயங்களை கொண்டு அவங்க பயந்தாங்களோ அந்த விஷயங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கிறது. ஆனா அந்த விஷயங்கள் தான் அவங்களுக்கு சந்தோஷம் தருகின்ற விஷயங்களாக மாறிவிட்டது. இந்த பிள்ளை இப்படி பிறந்துட்டான், இவனுக்கு இந்த நோய் இருக்கு, இவன் வளர்ந்தா வயசான காலத்துல எனக்கு பிரச்சனையா இருப்பானேன்னு சொல்லி ஒரு காலத்துல பயந்தார்கள். ஆனா அந்த பிள்ளை தான் இப்போ 1.5 லட்சம் 2 லட்சம் சம்பாதித்து அவங்களுக்கு சந்தோஷங்களை தருகின்றான். புரியுதா? சந்தோஷங்கள் எல்லாம் யாருடைய கையில இருக்கு? அல்லாஹ் தாலாவுடைய கையில இருக்கு. இந்த நம்பிக்கையுடன் வாழ்ந்தால் நிச்சயமாக மறுமையில வெற்றி கிடைக்கும். ஆனா இந்த உலகத்திலேயே ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக நாளாக இருக்கும். எது நாம கேட்டோமோ அதன் மீது அமல் செய்வதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் கொடுப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.